Hi my families எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நடந்த ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி ஈசாலேருந்து ஃப்ரீ ருத்ராட்சம் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து நாங்கள் பதிவு பண்ணியிருந்தோம். நாங்கள் கிட்டத்தட்ட எங்களுக்கு மறந்தே போயிடுச்சு. ஒரு 2-3 மாதத்துக்கு மேலே இருக்கும். அது வந்து கரெக்டாக ஆடி 18 அன்றைக்கி எங்களுக்கு காலையிலேயே ஃபோன் வந்தது. போஸ்ட் ஆஃபீஸிலேருந்து ருத்ராட்சம் வந்திருக்கு, உங்களுக்கு ஈசாவிலேருந்து ருத்ராட்சம் வந்திருக்கு, வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்லியிருந்தாங்க. என்னால் சத்தியமாக நம்பவே முடியல. ஏன்னா ஒரு நல்ல நாள் அன்னைக்கு இந்த மாதிரி தெய்வீக பொருள் வந்து நம்மளுக்கு கிடைக்குதுனாவே ரொம்ப சந்தோஷமான விஷயந்தாங்களே. அது எங்களுக்கு ரொம்பவே மன நிறைவாக இருந்துச்சு எல்லாத்துக்குமே. அது ஓப்பன் பண்ணலாம், அதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். முதல்ல எடுத்தோடனே ஒரு அந்த ஈசா யோகாவுடைய ஃபோட்டோ ஒன்று இருந்தது. இதை பார்த்தோன்னே மன நிறைவாக இருந்தது. அமைதியான ஒரு முகத்தோடு இருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அதில் நம்மளுக்கு என்னென்ன அனுப்பியிருக்காங்கன்னு ஒரு இது, அது எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணுன்ட்டு பேப்பரில் போட்டிருந்தாங்க. நம்ம ருத்ராட்சமும் இருந்தாலும் சரி, அது அவங்க வந்து எப்படி அனுப்புகிறாங்க, இந்த பால் அபிஷேகம், விபூதி அபிஷேகம் எல்லாம் செஞ்சு நம்மளுக்கு அனுப்புகிறதா வந்து அந்த நோட்டீஸில் போட்டிருந்தாங்க. இது நம்ம பொறுமையாக படித்து பார்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப நிறையா இருக்குது, அதனால் இப்போ படிக்க முடியாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு என்னென்ன அனுப்பிச்சிருக்காங்கன்னு ஒரு ஃபோட்டோவில் போட்டிருந்தாங்க. இந்த சர்ப்ப நாகம் போட்டிருக்காங்க. அது என்னன்னு எங்களுக்கு தெரியல, அப்புறமா தான் தெரிஞ்சது. அது ஒரு கயிறு, விபூதி 2, அதாவது வந்து 2 ருத்ராட்சத்துக்கு 2 நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஒரே பேக்கில் 2 ருத்ராட்சம் வருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு இருக்குது, ஆனந்த அலைன்ட்டு, சத்குருவோட புக்கு இது. தமிழ் மக்களுக்கு சத்குருவின் அன்பளிப்பு அப்படின்னு போட்டிருக்கு. சின்ன சின்ன ஸ்டோரிஸ், குழந்தைங்களுக்கு படித்து காட்டுற மாதிரி நல்ல கருத்துக்களுடைய ஸ்டோரிஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, சாரிங்க, நான் ட்ரைபேட் வந்து உடஞ்சிருச்சு, அதனால் நான் கையிலேயே தான் கேமரா வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஒரு 3-4 பேக்கெட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா விபூதி. அப்புறம் இதில் என்ன இருக்குன்னு தெரியல, இருங்க பார்க்கலாம்.
அந்த கருப்பு கயிறு இருக்குது. இது ருத்ராட்சத்தை கூட கட்டுறதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து இது ருத்ராட்ச கூட லேடிஸ் வந்து கட்டிக்கலாம் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. 45 நாளைக்கு கட்டியிருக்கலாம் அப்படின்னு அந்த நோட்டீஸில் இருந்தது. எல்லா பெண்களுமே வயதுக்கு வந்த பெண்கள் எல்லாருமே கட்டிக்கலாம். ஆனால் 45 நாளைக்கு நம்ம வேணுமா கழட்டி தண்ணியில் இல்லை கிணத்துல இந்த மாதிரி இடத்துல தான் போடணும், குப்பையிலலாம் போடக்கூடாது. அதுவும் அங்கே வந்து நோட்டீஸில் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இதில் ஒவ்வொரு பேக்கெட்டில் ரெண்டு ரெண்டு கயிறு இருக்குது. மொத்தம் 4 கயிறு இருக்குது அதில். இதெல்லாம் ருத்ராட்சம் இருக்குது. தெரியுதுங்களா? இருங்க வெளியே எடுத்து காட்டுறேன். ஈசன் அருள் புரிந்த ருத்ராட்சம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கையில் தொட்டு பார்க்கவே. ஒரு பேக்கெட்டில் 2 ருத்ராட்சம் இருக்குது. நாங்கள் 2 பேக்கெட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதாவது அவர் ஃபோனில் ஒரு பேக்கெட்டும் என்னோடய பேருக்கு ஒரு இதுவும் ஆர்டர் பண்ணியிருந்ததுனால 4 வந்தது. அதனால் எங்கள் பெரியவங்க வீட்டுக்கும் 2 கொடுத்துட்டு நாங்கள் 2 எடுத்துக்கிட்டோம். இந்த ஈசா யோகா ருத்ராட்ச ஆர்டர் செஞ்சதில் இவ்வளோ பொருட்கள் வந்துச்சுங்க. நீங்கள் யாராவது இந்த மாதிரி வாங்கியிருக்கீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.